மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் Muthu Kumaresan பேசுகிறேன். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் இரண்டு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, கூலி திரைப்படத்தினுடைய வசூல் ரிப்போர்ட்டு, அதாவது கூலி திரைப்படத்தினுடைய 3 நாட்கள் வசூல் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றியும் இயக்குனர் AR murugadas அவர்கள் ஒரு தனியார் சேனலுக்கு பேட்டி கொடுக்கும் பொழுது சிக்கந்தர் திரைப்படத்தை பற்றியும் கூலி திரைப்படத்தை பற்றியும் அதே மாதிரி தர்பார் திரைப்படத்தை பற்றியும் இது வரைக்கும் வெளிவராத சில விஷயங்களை அவர் வெளியிட்டிருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, கூலி திரைப்படம் வெளியாகி 4 நாட்கள் முடிவடைஞ்ச நிலையில தற்போது அந்த கூலி திரைப்படத்தினுடைய வசூல் ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. கூலி திரைப்படம் பார்த்தீங்கன்னா வெளியான முதல் நாளில் மட்டுமே 151 கோடிகளை வசூல் பண்ணியிருக்குது. இரண்டாவது நாளில் பார்த்தீங்கன்னா 100 கோடிகளை வசூல் பண்ணியிருக்கு. மூன்றாவது நாட்களில் பார்த்தீங்கன்னா 75 கோடிகளை வசூல் பண்ணியிருக்கு. ஆக மொத்தம் இந்த திரைப்படம் கூலி திரைப்படம் வெளியான 3 நாட்களில் மட்டும் 375 கோடிகளை வசூல் பண்ணதா ஒரு அதிகாரப்பூர்வமான தகவலை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு தகவலை வந்து இந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பு குழுவே வந்து ஒரு போஸ்டர் வச்சு அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா AR Murugadosan அவர்கள் ஒரு யூடியூப் சேனல், அதாவது ஒரு தனியார் சேனலுக்கு பேட்டி கொடுக்கும் பொழுது சிக்கந்தர் திரைப்படத்தை பற்றி அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, சிக்கந்தர் திரைப்படத்தினுடைய ஸ்கிரிப்டுக்காக அவர் வந்து எல்லாமே செட்டெல்லாம் போட்டு எல்லாம் என்னென்ன செய்ய முடியுமோ காஸ்டியூம் கீஸ்டியூம் எல்லாம் ரெடி பண்ணி எல்லாத்தையும் ஓவரால் எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் பக்காவாக வச்சிருப்பாராமா. ஆனால் சல்மான் கான் என்ன செய்வாராமா, அந்த ஸ்கிரிப்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த டைமுக்கு அங்கே வரமாட்டான், அந்த ஷூட்டிங்க்கு ஏற்ற மாதிரி அங்கே டைமுக்கு வரமாட்டாராமா. அவர் லேட்டாக தான் வருவாராமா. அது வந்ததுக்கப்புறம் ஸ்பாட்டில் பார்த்துட்டு அவருக்கு என்ன பிடிக்குதோ அந்த மாதிரி வந்து அந்த லொக்கேஷனை வந்து சேஞ்ச் பண்ணுறது, அந்த செட்டப்பெல்லாம் சேஞ்ச் பண்ணுறது, அவருக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி சேஞ்ச் பண்ண சொல்லிடுவாராமா. இல்லைன்னா நடிக்க மாட்டாராமா. ஸோ வரதே லேட்டு, இதில் பத்தாவதுக்கு வேற அவருக்கு பிடிச்ச மாதிரி தான் இந்த மாதிரி தான் எடுக்கணும்னு சொல்லி சொல்லுவாராமா. ஸோ இன் மோஸ்ட் ஆஃப் ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு இவருடைய, அதாவது சல்மான் கானுடைய எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து டோட்டலாகவே எல்லாம் நடந்திருக்கலாமா. அதுதான் வந்து இந்த படத்தினுடைய மிகப்பெரிய ஃபெயிலருக்கு காரணமே அப்படிங்கிறத வந்து AR Murugadosan அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இரண்டாவது பார்த்தீங்கன்னா, தர்பார் திரைப்படம் ஃபெயில் ஆனதுக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணத்தை அவர் ரிவீல் பண்ணியிருக்காரு. தர்பார் படம் ஃபெயில் ஆனதுக்கு ஒரு முக்கியமான ரீசனே பார்த்தீங்கன்னா, இந்த திரைப்படத்தில் நயன்தாரா அவர்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கிரிப்டை மாற்றி அதே மாதிரி அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே வந்து செட் பண்ணி எடுத்திருக்குதாமா. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த தர்பார் திரைப்படம் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்களுக்கும் அவருடைய மகளுக்கும் நடுவில் நடக்கக்கூடிய எமோஷனலான ஒரு திரைக்கதையாக தான் கொண்டு போகிறதா ஒரு பிளான் பண்ணியிருந்தாங்களாமா. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஸ்கிரிப்டெல்லாம் ரைட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஷூட்டிங் பிளேஸு, ஷூட்டிங் செட்டு எல்லாமே ரெடி பண்ணியிருந்தாங்களாமா. ஆனால் நயன்தாரா வந்து இன்க்ளூட் பண்ணதுக்கு அப்புறமா நயன்தாரா தனக்கு எனக்கு வந்து டைம் இல்லை, இவ்வளோ இது பண்ணுறதுக்குலாம் எனக்கு வந்து போர்ஷனுக்குலாம் டைம் இல்லை அப்படி இப்படின்னு பேசிட்டு கடைசியில் ஸ்கிரிப்டை மாற்றி எழுதி மறுபடியும் வந்து ஷூட்டிங் ஸ்பாட் அதுன்னு எல்லாத்தையும் மாற்றி ரீரைட் பண்ணி அதுக்கப்புறம் எடுக்க வேண்டியதாக இருந்ததாமா. ஸோ அதனாலே இந்த கதையில் வந்து நிறைய சேஞ்சஸ் ஏற்பட்டதுனால இந்த கதை வந்து சரியாக அமையலை அப்படின்னு சொல்லிட்டு AR Murugadosan அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. மூணாவது பார்த்தீங்கன்னா, கூலி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் Lokesh Kanagaraj அவர்கள் சரியாக தான் எடுத்திருக்காரு. ஆக்சுவலி அவர் வந்து பழைய திரைப்படங்கள்ல இருக்கிற மாதிரி வரக்கூடாது, அதே மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருக்கணும், அதனுடைய லைனப் இதில் இருக்கணும்.
பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் ஒரு புது விதமான ஒரு ஃபீலை கொடுக்கணும், மாசாவும் இருக்கணும், இவரோட கதைக்குள்ளேயும் வரணும். அப்படிங்கும்போது இவர் இந்த மாதிரி தான் எடுக்க முடியும். இதை விட அவர்னால வந்து வேற எப்படி எடுக்க முடியாது. இதுதான் கரெக்டான ஒரு போர்ஷன். Lokesh Kanagaraj அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினி அவர்கள் வச்சு எடுத்தது கரெக்டு தான், இப்படித்தான் எடுக்க முடியும். இதை விட வந்து நம்ம மாஸ் காமிக்கிறேன்னு சொல்லி வேற விஷயங்கள் நம்ம பண்ணாலும் அது வந்து பழைய அந்த காலத்து விஷயங்கள் வந்து ஃப்ளேம் பண்ண மாதிரி ஆயிரும். இவருடைய ஒரு லுக்கில் இவர்னால எப்படி வந்து ஒரு மாசா ஒரு கதை வந்து கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி கொடுத்துருக்காரு. அது பார்க்க நல்லா தான் இருக்கு அப்படின்ட்டு AR Murugadoss அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. சரி மக்களே, இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.